வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமா நாம கடகராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை பார்த்துட்டு வரோம். மறக்காம நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆல்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். முக்கியமா நமது கடகராசி அன்பர்கள் இன்ற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பொழுதுதான் இன்றைய தின அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம் மற்றும் முக்கிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இன்றைய தினம்
ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புதன்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம்.
நல்ல நேரம்
காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை.
கௌரி நல்ல நேரம்
காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று இரவு ஏழு மணி ஆறு நிமிடம் வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் பன்னிரண்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை திருவோணம், பின்பு அவிட்டம். சந்திராஷ்டமம் திருவாதிரை மற்றும் புனர்பூசம் நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு, பரிகாரம் பால்.
இன்றைய கிரக நிலைகள்
ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது மற்றும் செவ்வாய், தனுசில் சூரியன், மகரத்தில் சனி, சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன்,
கும்பத்தில் குரு. நமது கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் என்னென்ன நல்ல நன்மைகள் நடைபெறும் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை நீங்க இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்தில் நான்கு கிரக சேர்க்கையாக சனி, சுக்கிரன் மற்றும் புதன், சந்திரன் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. இரண்டு இன்று இரவு பன்னிரண்டு மணிக்கு மேல் சந்திர பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு நகர்கிறார். எனவே நாளை முதல் சந்திராஷ்டமம் இன்று இரவு பன்னிரண்டு மணிக்கு மேல் ஆரம்பிக்கிறது. எனவே முக்கியமான காரியங்கள் மற்றும் முக்கியமான முடிவுகளை இன்றே எடுத்து விடுவது நல்லது. முக்கிய செலவுகளையும் இன்றே செய்து விடுவது மிகவும் நல்லது. இந்த கிரக அமைப்புகள் இன்றைய கிரக அமைப்புகள் காரணமாக நமது கடகராசி என்பவர்களுக்கு இன்றைய தினம் தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையப்பெறுவீர்கள். நீங்கள் செய்யும் அனைத்து காரியங்களிலும் இருந்த காரிய தடைகள் விலகி மனதிற்கு புதிய தெம்பு பிறக்கும் நாளாக இன்று அமையும். மனதில் நினைத்த எண்ணங்கள் நினைத்தபடி நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு பெற்றோர்கள் ஆதரவு கொடுப்பார்கள். அவர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் முதலீடுகள் செய்யும் எண்ணங்கள் மேலோங்கும். முதலீடுகள் செய்து மகிழ்வீர்கள். இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உங்களுக்கு இருந்து வந்திருந்த சில இழுபறியான ஜவ்வாக இழுத்து கொண்டிருந்த காரியங்கள் கூட சுலபமாக முடித்து விடுவீர்கள். இதனால் உங்களுக்கு அலுவலகத்திலும் மன மகிழ்ச்சியில் மன நிம்மதி ஏற்படும். இன்றைய தினம் உங்களது வாகனங்களை பழுதுகளை சீர் செய்யக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். உங்களது உடல் நலன் மேம்பட இன்றைய தினம் தியானம் செய்வது, யோகா செய்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. இதுவரை செய்யவில்லை என்றால் இப்பொழுதே செய்ய துவங்குவதும் உங்களுக்கு மிக நல்லது.
நீங்கள் பயணம் ஏதாவது செய்ய வேண்டியிருந்தால் பயணத்தின் பொழுது உங்களது விலைமிக்க மதிப்புமிக்க பொருட்கள் மீது கவனம் வேண்டும். அது திருடு போக வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக உங்களது பணப்பையை கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களது பர்ஸை கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைய தினம் நாளின் பிற்பகுதியில் எதிர்பாராத நல்ல செய்தி வந்து குடும்பத்திற்கு மொத்தமுமே மகிழ்ச்சியை அள்ளித்தரக்கூடிய ஒரு யோகம் இன்று உண்டு. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை மிகவும் ஒரு மகிழ்ச்சியான தினமாக அமையப்படும். மனம் கவர்ந்த காதலருடன் இன்றைய தினம் காதல் கனியை வீசப்போகும் ஒரு அற்புதமான தினமாக நீங்கள் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் உங்களை சுற்றியுள்ளவற்றை நட நடப்பதை கவனித்து விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டியது உங்களுக்கு மிகவும் சாதகமான நல்ல சூழ்நிலையை அமைத்து தரும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அனைத்து பணிகளிலும் சாதகமான சூழ்நிலையில் நிலவுகிறது. அதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கமானவர்கள் உங்களை நெருங்க முயற்சிப்பார்கள். ஆனால் நீங்கள் மனதை அமைதியாக வைத்திருக்க தனிமையில் விரும்புவீர்கள். தனிமையை இன்றைய தினம் நீங்கள் விரும்பி தனியாக இருக்கவே விரும்புவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் புதிய எண்ணங்கள், சிந்தனைகள் அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு நல்ல தகவல் வந்து சேர்ந்து உங்களுக்கு இல்வாழ்க்கை மிகச் சிறப்பாக அழகாக இன்றைய தினம் நீங்கள் உணரக்கூடிய ஒரு வகையில் அமைந்து உங்களது மனமகிழ்ச்சியை மேலும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இன்று அமைந்துள்ளது. நமது கடகராசி அன்பர்களுக்கு மேலும் நன்மைகளை பெற இன்றைய தினம் நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறங்கள் பிரவுன் மற்றும் கிரே. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் ஐந்து. இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன் சில முக்கிய விஷயங்கள் என்னவென்றால், இன்றைய தினம் கடகராசி அன்பர்களுக்கு வெகு நாட்களுக்கு முன் காணாமல் போன ஒரு பொருள் ஒன்று கைக்கு கிடைத்து மன நிம்மதி அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. எனவே இன்றைய தினம் நீங்கள் மனதில் ஒரு புதிய தெம்பும் புதிய மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய அளவிற்கு காணாமல் போன பொருள் உங்களுக்கு கை கிடைப்பதன் மூலமாக மனதில் புதிய தெம்புகள் பிறக்கும். மேலும் இன்றைய தினம் கடிதங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய யோகமும் உண்டு. இன்றைய தினம் செலவுகளை நீங்கள் குறைத்து சேமிப்பை உயர்த்துவதில் அதிக ஆர்வம் கொள்வீர்கள். அதற்கான திட்டங்களை தீட்டக்கூடிய எண்ணங்களும் இன்றைய தினம் மேல்நோக்கி காணப்படும். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆளும்பது அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். ஏற்கனவே சப்போர்ட் செய்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்க எண்ணிய எண்ணங்கள் இன்றைய தினம் எண்ணியபடி நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். நீங்கள் செய்யும் காரியங்களில் இருக்கும் தடைகள் அனைத்துமே விலகக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்று அமையும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதலீடுகள் இன்றைய தினம் நீங்கள் செய்வதில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். வியாபாரத்தில் முதலீடுகள் இன்றைய தினம் அதிகரித்து காணப்படும். உங்களுக்கு அதற்கு தேவையான பண உதவிகள் கிடைத்து பெற்றோர்களின் உதவியும் கிடைத்து உங்களுக்கு தேவையான அனைத்து வகையான ஒரு ஊன்றுகோலான உதவிகளும் கிடைப்பதால் உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் தொழில் மிகச் சிறப்பாக அமையும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை உங்களது காரியங்களில் இருந்து வந்திருந்த இழுபறியான சூழல்கள் மறைந்து காரியங்கள் விரைந்து செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகமான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் உதவியின் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மன மகிழ்ச்சி ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது.
உங்களது வாகனங்களை பழுது நீக்கி சீர் செய்வதில் இன்றைய தினம் நீங்கள் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். மொத்தத்தில் இன்றைய தினம் கடகராசி அன்பர்களுக்கு போட்டிகள் நிறைந்த ஒரு நல்ல நாளாக அமைந்தாலும் நீங்கள் மகிழ்ச்சியுடன் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாகவே அமையும். நண்பர்களே, இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் மற்றும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்ணை வீடியோ இடையில் கூறியிருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் வீடியோவை ஸ்கிப் செய்து பார்த்திருந்தால் அதை மிஸ் செய்திருக்க வாய்ப்புகள் உண்டு. எனவே மீண்டும் முதலிலிருந்து ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பார்த்தால் அதை தெரிந்து கொள்ள முடியும்.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின சில விஷயங்கள் நீங்க சொல்ல வேண்டியிருந்தால் கண்டிப்பா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல அதை சொல்லலாம். உங்களது கமெண்ட்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. உங்களது ஆலோசனைகள் வரவேற்கப்படுகின்றன. மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.